இப்போ திடீர்னு சுந்தர் சி அதுலேருந்து வெளியே வரேன்னு சொல்லிட்டு காரணங்கள் கேட்கும்போது தவிர்க்க முடியாத சில காரணங்கள் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக கூட சொல்லலை என்ன நடந்துச்சு அப்படின்னு.
இதுலேருந்து ஒரு விலகி போகிறதுக்கான ஒரு சில காரணங்கள் எனக்கு வந்து தகவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரெஷர் ஓவராக இருந்ததாக எனக்கு ஒரு தகவல் வருது. காரணம் கேட்டோம்னா நான் விஷால் படம் வேறு கமிட் பண்ணியிருக்கேன், ரொம்ப பிஸி ஷெட்யூலாக இருக்குது. நெக்ஸ்ட் இயர் வரைக்குமே ஒரு கொஞ்சம் டைட் ஷெட்யூலாக இருக்குது. இந்த கதையை இன்னும் வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி ஆகலை. இங்கே தான் நீங்கள் வந்து மைனூட்டாக வாட்ச் பண்ணணும். சுந்தர் சிக்கிட்ட ஃபுல் ஸ்கிரிப்ட் கிடையாது, பவுண்டட் ஸ்கிரிப்ட் கிடையாது. இங்கே சுந்தர் சிக்கு ஒரு அழுத்தமும் டென்ஷனும் ஏற்படுது. இது ரெண்டும் பண்ணுறதா இருந்ததுன்னா ரஜினி சார் படம் பண்ண முடியாது. இப்போ எதை நோக்கி போகிறது? பட் எதையாவது ஒன்றை இழந்தே ஆகணும். சுந்தர் சிக்கு இந்த வாய்ப்பை விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை. இவர் இன்ஸ்டாவில் போட்ட பதிவை உடனடியாக திரும்பி நீக்கிட்டார். பட் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் இது நாலேஜுக்கே கொண்டு போகல. அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் ஹீரோ வச்சுட்டு கமல் தயாரிப்பில் ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு 30 கோடி ரூபாய் சம்பளம் தரப்படும் போது ஒருத்தர் எந்த ரெண்டு நாலேஜ் இல்லாமல் ஒரு இன்ஸ்டாவில் ஒரு பதிவை நான் விலகுறேன், இந்த அரிய வாய்ப்பு கிடைக்காது.
அப்போ ஏன் எடுக்கணும் திரும்ப? அப்போ திரும்ப கால் பண்ணி ரஜினி சார் பேசியிருப்பாரோ?
எஸ், ரெண்டு பேருமே பேசியிருக்கலாம் மேபி.
ஓகே.
ஏன் அவசரப்பட்டீங்க, பேசி தீர்க்கலாம், என்ன விஷயம்?
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். நம்மோடு சினிமா விமர்சகர் திண்டுக்கல் Venkatesh இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம ரஜினி சாரும் சுந்தர் சியும் இணைய போகிறாங்க, கமல் தான் வந்துட்டு அதுக்கு ப்ரொடியூஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோலாம் பார்த்தோம். இப்போ திடீர்னு சுந்தர் சி அதுலேருந்து வெளியே வரேன்னு சொல்லிட்டு காரணங்கள் கேட்கும்போது தவிர்க்க முடியாத சில காரணங்கள் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக கூட சொல்லலை என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஆனால் இன்டர்நெட்டில் நிறைய சொல்கிறாங்க, கமல் சார்கிட்ட ஏதோ ஒரு டிமாண்ட் பண்ணார், அதுக்கு அவர் ஒத்துக்கலை, அப்படி அதனால தான் வந்துட்டு இவரே வெளியே போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. உண்மை காரணம் என்ன?
இல்லை, அதாவது சுந்தர் சி மாதிரிலாம் ஒரு காம்பேக்ட் இயக்குனர் கிடைக்கிறது பெரிய விஷயம் ஒரு ப்ரொடியூசருக்கு. நீங்கள் சொன்ன நேரத்தில் சொன்ன பட்ஜெட்டில் எக்ஸ்டென்ஸ் எதுவுமே எடுக்காமல் அழகாக ஒரு படத்தை தரக்கூடிய இயக்குநர்கள் நீங்கள் விரல் விட்டு என்ன கூட கிடைக்கிறது வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுந்தர் சி வந்து 200% வந்து ப்ரொடியூசருக்கு ரொம்ப ரொம்ப பெட்டாக இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர்.
ஒரு பெட்டாக இருக்கக்கூடியவர்.
அதெல்லாம் வந்து சுந்தர் சியை குறையே சொல்ல முடியாது. பட் இதுலேருந்து ஒரு விலகி போகிறதுக்கான ஒரு சில காரணங்கள் எனக்கு வந்து தகவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரெஷர் ஓவராக இருந்ததாக எனக்கு ஒரு தகவல் வருது. காரணம் கேட்டோம்னா இப்போது ரஜினி சாரை வச்சு படம் பண்ணுறதுக்கு வந்து ஏசி சண்முகம் ஒரு பக்கம் ஒரு நண்பன்ற முறையில் அவர் வெயிட்டிங்கில் இருக்கார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேல்ஸ் ஃபிலிம்ஸ் ஐசரி கணேசன் அவர்கள் வந்து ரஜினி சாரோட ஆல்ரெடி ஒரு மீட்டிங்லாம் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஒரு படம் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தை போய் அது கொஞ்சம் அப்படியே நிற்குது.
ஓகே.
இந்த ரஜினி சார் ரிசல்ட் சொல்லலை. அதனால் அவர் ரெண்டு பேருமே ரஜினி சாரை வச்சு பண்ணுறதுக்கான ஹோப்பில் வெயிட்டிங்கில் இருக்கும்போது திடீர்னு சுந்தர்சிக்கு ஒரு அழைப்பு வருது ரஜினி அவர்களிடமிருந்து. இது சுந்தர்சியை எதிர்பார்க்கல, ஹோல் இண்டஸ்ட்ரியை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதிர்பார்க்கல. இவ்வளோ இயக்குனர்கள்லாம் இருக்கும்போது, கரண்ட்டில் இருக்கும்போது பழைய இயக்குனர் ஒருத்தர் சுந்தர்சி அவர் எப்படி ரஜினி சார் கூப்பிட்டு ஒரு படத்தை வாய்ப்பு தர்றாங்க அப்படின்னு பேசப்பட்ட ஒரு விஷயம். இது சுந்தர்சிக்கு ஒரு திருஷ்டி மாதிரி அமைஞ்சு போச்சு. பட் இது மூலம் என்ன வருது அப்படின்னா வந்து தகவல் படலை, இந்த படமே பார்த்தீங்கன்னா ரஜினி சார் வந்து கமல்ஹாசனுக்காக ஒரு நண்பனுக்காக உதவி பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். இதுக்குள்ளே வேறு யாரையுமே உள்ளுக்குள்ளே வர்றதுக்கு ரஜினி சாருக்கு இஷ்டம் கிடையாது. Rajini hero, Kamal producer, Sundar C director, இவ்வளோதான் ப்ராஜெக்ட். இதற்குள்ளே வந்து வேறு சில ப்ரொடியூசர்லாம் உள்ளுக்குள்ளே வர்றதுக்கான ஒரு பேச்சுவார்த்தைகளும் போகும்போது ரஜினி சாருக்கு அது வந்து இஷ்டம் இல்லை. நான் நண்பனுக்காக பண்ண போகிற மிகப்பெரிய உதவி. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து சொல்ல போனோம்னா கே பாலச்சந்தர்ல, எஸ்பிஎம் சார்லேருந்து, அருணாச்சலம் குரூப்லேருந்து, பாபாவில் நிறைய நஷ்டமாகும் இதில் கொடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தன்னால் ஒரு உதவி இருக்கணுமே தவிர ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவர். இதில் வந்து கமலஹாசனை ஒரு தூக்கி விடணும், வரக்கூடிய ப்ராஃபிட் ஃபுல்லாக அவருக்கு போகணும். இதில் 2-3 பேரை மிக்ஸ் பண்ணோம்னா ஷேரில் போயிடும். அதில் ஒரு நண்பனுக்கு வந்து உதவி பண்ணணும்னு நினைக்கும் போது அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் உங்களுக்கு. அதில் வந்து ரஜினி சார் தெளிவாக இருந்தார், கமலஹாசன் மட்டும்தான் ப்ரொடியூசர், வேறு யார் இதுக்குள்ள இதில் வந்து இன்சர்ட் பண்ணுறது ரஜினி சார் உடன் கிடையாது.
ஓகே.
பட் இதில் என்ன ஒரு புதிய ஒரு சிக்கல் மாதிரி தெரியுது அப்படின்னா, சுந்தர்சி அவர்களுக்கு வந்து ஏசி சண்முகம் நெருங்கிய நட்பு வட்டாரத்துக்குள்ள இருக்கிறவர், ஒரு பில்லர்னே சொல்லலாம் சுந்தர்சி அவர்களுக்கு. அவ்வளோ வந்து இந்த எந்த படம் பண்ணாலும் டிஸ்கஷன் பண்ணிட்டு பண்ணக்கூடியதில் ஏசி சண்முகம் ஃபுல் சப்போர்ட் சுந்தருக்கு. பட் இது தவிர பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் 2 வந்து வேல்ஸ் ஃபிலிம்ஸு அது ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேருமே ரஜினி சாரை வச்சு படம்னு நினைக்கும் போது சுந்தர்சி வந்து ரெண்டு பேரும் ஆப்டான ஒரு இயக்குனர். அப்போ இந்த வாய்ப்புகள் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஐடியாவில் இருக்கும்போது இது சுந்தர்சியை வந்து இவங்க ரெண்டு பேரும் மிங்கிள் பண்ணி பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் தான் அவரும் இருந்தார். பட் இது கமலஹாசனுக்காக தான் ரஜினி சார் பண்ண போகிறாருங்கிறது தெரியாது. இது வந்து அந்த ஒரு நெருக்கத்தில் தான் தெரிய வருது. ஏன்னா கமலுக்கு உதவி அதை பண்ணணும்னு நினைக்கிற படம் வந்து வேற, ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற படம் நெல்சன் டைரக்ஷனுங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தது, பார்க்கப்பட்டது. இப்போ சுந்தர்சியை கூப்பிடும் போது ப்ரொடியூசர் யாருன்னு இல்லை, ரெண்டு பேர் வரலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருக்கும்போது இங்கே கமலஹாசனுக்கு தான் இந்த படமும் பண்ணுறேன்னு சொல்லும் போது தான் எல்லாருக்குமே ஒரு ஷாக் ஆகுது. இது சுந்தர்சி ரஜினிகிட்ட அழைப்பு வரும்போது அது எதிர்பார்க்கல அவர். ஸோ மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இது ரஜினி சார்ட்டேருந்து வந்துடுறதுக்கு. திடீர்னு படம் பண்ணுவோன்னு ஒரு டாபிக் போகுது, அவருக்காக ஏற்கனவே ஒரு லைன் ரெடி பண்ணி வச்ச லைனை வந்து சொல்கிறாரு. அது ரஜினி சார் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அந்த ஸ்கிரிப்ட் அவர்கிட்ட இருக்குது, அது உடனே பிடிக்குது அவருக்கு. ஏற்கனவே ரஜினி சார் யாரை போடலாம்னு ஐடியா பண்ணி ஒரு 5 பேர் லிஸ்ட்டில் வச்சுருக்காரு. யாரை போடலான்னு ஒரு குழப்பம் இருக்கும்போது தான் விரும்புகிற கதை யார் சொல்கிறாங்களோ அவங்கள டிக் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கும்போது தான் சுந்தர்சி அந்த ஆப்ஷனுக்குள்ளே வர்றார். ஏன்னா அவர் ஏற்கனவே அருணாச்சலத்தை சூப்பர் ஹிட் கொடுத்தவர், இன்னமும் கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு மேலாக இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர், ஏகப்பட்ட 35 படங்களுக்கு மேலே பண்ண ஒரு இயக்குனர், ரஜினியை கமலையும் வச்சு டைரக்ட் பண்ண ஒரு இயக்குனர் வேறு. ஸோ அப்போ அவர்கிட்ட நல்லா இருக்குன்னு இந்த கதை கேட்கும்போது உடனே ரஜினி சார் ஓகே சொல்கிறாங்க.
பட் சுந்தர் சிக்கு இங்கே என்ன இடிக்குது அப்படின்னா, இது கொஞ்சம் லேட்டாக தான் வரும் இந்த ப்ரொடக்ஷன். இப்போ நம்ம எல்லாமே முடிச்சுட்டு வெளில வந்துடலாம். நான் விஷால் படம் வேறு கமிட் பண்ணியிருக்காரு. ரொம்ப பிஸி ஷெட்யூலாக இருக்குது. நெக்ஸ்ட் இயர் வரைக்குமே ஒரு கொஞ்சம் டைட் ஷெட்யூலாக இருக்குது சுந்தர்சிக்கு. இது பிறகு தான் வரும் நினச்ச சுந்தர்சி இல்லை, உடனடியாக நம்ம ஷூட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ரஜினி சார் சொல்லும் போது தான் அவர் ஒன்றும் புரியல. அப்போது என்ன திங்க் பண்ணாங்கன்னா, சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு
இல்லை, முன்னாடியே பேசிக்கலையா? முன்னாடியே அந்த கதையை பற்றிலாம் பேசியிருப்பாங்கல்ல, எவ்வளோ தூரம் போகும் என்னெல்லாம் பேசியிருப்பாங்கல்ல.
இல்லை, என்னென்னா ரஜினி சார் ஒரு அழைப்பு வருது. நம்ம அதாவது இங்கே என்னென்னா ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் தான் நெக்ஸ்ட் இயர் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தது. அங்கே தான் டைரக்ஷனுக்குள்ளே யாருங்கிற மிகப்பெரிய குழப்பம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு ஒரு 3-4 மாதமாகவே. அங்கே லோகேஷ் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் பேர் அடிப்பட்டுட்டே இருந்தது. அவர் ஆஃப்டர் கூலிக்கு பிறகு லோகேஷ் லாய்க்கு இல்லாதவருன்னு சொல்லி தான் அவர் வேணான்னு முடிவு பண்ணார் ரஜினி சார். கமலுக்கு லோகேஷ் வச்சு பண்ணுறதுக்கு உடன்பாடு இருக்குது, ரஜினி சாருக்கு இஷ்டம் கிடையாது. காரணம், நீங்கள் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு படத்தை அவ்வளோ மோசமாக கொடுத்துருடைய விளைவு தான்.
ஓகே,
அப்போ அவருக்கு லோகேஷ் வெளில போகிறார். அப்போது நெல்சன் வந்து உள்ளே வரும்போது தான் அந்த ப்ராஜெக்ட் தான் நினச்சிட்டு இருந்த ஒரு பீரியடில் இந்த கேப்பில் அது 2027 தான் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ 2026 ஃபுல்லாகவே ஃப்ரீயாக இருக்கார். இப்போ கமலஹாசனுக்கு ஒரு உதவி பண்ணணும், ஸோ முடிவு பண்ணிட்டார். 2027க்கு பிறகு ஒரு வருஷம் கேப்பில் ஒரு நண்பனுக்கு உதவி பண்ண முடியும் போது ஷார்ட் பீரியடில் ஒரு படம் பண்ணுவோம், அதான் சுந்தர்சி அவர் வந்து லாக் பண்ணுறது.
அதுதான் Sundar C.
அப்போ ரஜினிக்காக ஒரு லைன் ரெடி பண்ணி வச்சிருக்காரு சுந்தர்சி. அப்படி உள்ளே வந்தவர் தான்.
ஓகே
அப்போ இது தள்ளி தான் எடுக்கப்படும் அப்படின்னு நினைக்கும் போது வந்து உடனடியாக ஆரம்பிக்கலாங்கும் போது தான் இந்த கதையை இன்னும் வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி ஆகலை. இங்கே தான் நீங்கள் வந்து மைனூட்டாக வாட்ச் பண்ணணும். சுந்தர் சி கிட்ட ஃபுல் ஸ்கிரிப்ட் கிடையாது, பவுண்டட் ஸ்கிரிப்ட் கிடையாது. ஒன்லைன் ரெடி பண்ணியிருக்காரு. அந்த ஒன்லைன் சொல்லப்பட்டது பிடிச்சிருக்கு அப்படிங்கும் போது தான் ஒரு 70 சீனை டெவலப் பண்ணுவாங்க. அப்போது மூக்குத்தி அம்மன் 2 வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்கார். விஷாலுடைய அண்டர் ப்ரொடக்ஷனுக்குள்ளே உள்ளே போகணும். இந்த நேரத்தில் ரஜினி சார் படம் வருது, எதிர்பார்க்கல, அதை அவாய்ட் பண்ணவும் முடியாது. மிகப்பெரிய ஒரு ஜாக் பட் அடிக்குது. அப்போ இதுக்குள்ளே கதைக்குள்ளே போய் உட்காரணும்னா அவர் குறைந்தது 3 அல்லது 5 மாதம் தேவைப்படும் ஒரு கதையை உருவாக்குறதுக்கு.
ஓகே.
அப்போ 5 மாதம் இதில் உட்காரணும்னா மூக்குத்தி அம்மன் 2வை அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிக்கணும். அங்கே டைரக்டர் இருந்தே ஆகணும். அது நிறைய வேலைகள் இருக்குது, ஃபுல் கிராஃபிக்ஸ் இருக்குது, சிஜி ஒர்க் இருக்குது. இப்போ அதில் டைரக்டர் உட்காரணும். இங்கே என்ன வருது அப்படின்னா ஒரு சிக்கல் வந்து ஒரு அழுத்தம் எப்படி வருது அப்படின்னா, ரஜினி சார் கமலை ஃபிக்ஸ் பண்ணதுனால வேல்ஸுக்கு இல்லைன்ற முடிவு வருது, ஏசிஎஸ்க்கும் இல்லைங்கிறது வரும்போது தான் இங்கே சுந்தரசிக்கு ஒரு அழுத்தமும் டென்ஷனும் ஏற்படுது. இப்போ என்னோடய படத்தை நீங்கள் முடிச்சுட்டு கொடுத்துட்டு போங்கன்னு அங்கே ஒரு அழுத்தம் வருது. விஷால் ஒரு பக்கம் நம்ம ப்ராஜெக்ட் ரெடியாக இருக்குது, நம்ம கூட முடித்தோன்னே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. இப்போ இது ரெண்டும் பண்ணுறதா இருந்ததுன்னா ரஜினி சார் படம் பண்ண முடியாது. ரஜினி சார் படத்துக்குள்ளே போய் கதை விதத்தில் உட்காரணும்னா இவர் உட்காரணும், அசிஸ்டன்ட் டைரக்டர் 10 பேரோட உட்காரணும், இவருக்கு தான் உட்காரணும் மெயினாக. அப்போ அதுக்கு 4-5 மாதம் ஆகும். அந்த வேலை ரெண்டுமே பண்ண முடியாது. இப்போ எதை நோக்கி போகிறது?
ம் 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 ம்
பட் எதையாவது ஒன்று இழந்தே ஆகணும். அப்போது ரஜினி சார் நம்ம கிடைக்கலன்னா அவங்களுடைய மைண்ட் செட்டு பூரா வந்து வேறு மாதிரி ஆகுது. 2027 ரஜினி கமலும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 2028 தான் டேட் கிடைக்கும் வேல்ஸுக்கு பண்ணுறதுக்கோ ஏசிஎஸ்க்கோ.
எல்லாமே நண்பர்கள் தான். 2022 எப்போ கிடைக்கும்? கிடைச்சாதான் கிடைக்கும், இல்லைன்னா இல்லை. ஏன்னா ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் கடைசி படமாக இருக்கும்னு அது ஒரு பக்கம் டாபிக் போயிட்டுருக்கு. திடீர் ரஜினி சார் போதும் நான் நடிச்சது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் நான்.
ஓகே.
பட் மேபி ஒருவேளை சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்?
ஆனா உள்ள இன்னைக்கு இன்டர்நெட்ல என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. சுந்தர் சி ஏதோ ஃபர்ஸ்ட் காப்பி கேட்டாரு, அந்த பேசிஸ்ல வந்து ஏதோ பிரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாரு, அதனாலதான் கமல் வந்து கோவப்பட்டு வேண்டாம் சுந்தர் சின்னு முடிவெடுத்தாருன்னு சொல்றாங்களே சார்.
அப்படிலாம் கிடையாது சார். அவர் வந்து பண்ணுறதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பட்ஜெட் சொல்கிறாரோ, எந்த பெரிய ஸ்டார் வச்சாலும் சரி பட்ஜெட் ஒன்று சொல்லுவார்.
ஆ
ஸோ இப்போ ரஜினி சார்னாலும் சம்பளத்தை நீங்கள் விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோடி ரூபா பட்ஜெட்னா 100 கோடிக்குள்ளே இதை படம் பண்ணி தருவார். ஸோ ரஜினி சார் சம்பளம் ஒரு 200 கோடி வச்சுங்க, 300 கோடி டோட்டல் பட்ஜெட் அப்படின்னா அழகாக அதை வந்து 300 பண்ணி தருவார். 350 400 கோடின்னு இழுக்க மாட்டார். சொன்னதை செய்யக்கூடியவர் அவர். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இல்லை சுந்தர்சி அவர்களுக்கு சம்பளம் 30 கோடி ரூபா பேசியிருக்கு. சாதாரண விஷயமா அது? ரஜினி சார் சொன்ன விஷயம் சுந்தர்சியே ஷாக்கான 30 கோடின்னு ஒன்று, அது ஒரு பெரிய இழப்பு இல்லையா அவருக்கு? பட் அதெல்லாம் அவர் பார்க்கல. மற்றவர்கள் யாருமே கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு டைரக்டர். நீங்கள் அந்த வந்து 100 கோடி ரூபா பண்ணித்தரேன்னா அது நீங்கள் ஃபஸ்ட் காப்பியாகவும் எடுத்துக்கலாம், பேக்கேஜில் இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதில் வந்து கமலஹாசனும் மகேந்திரனும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் இது. மகேந்திரன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வருவார். கமல் ஸ்பாட்டு கூட அதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்காது.
ஓகே
அவர் அன்பறிவு படத்துக்கு அவர் ஹீரோ பண்ணுறதுக்கான அது ரூட் கிளியர் பண்ணிட்டு போகிறார். அப்போ இங்கே வந்து ஃபஸ்ட் காப்பி பேஸ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே சுந்தர்சி போகலை. ஆனால் இதை தேவையில்லாமல் ஒரு லாக் பண்ணி கொண்டு போகிறாங்க. பட் இவருடைய அழுத்தம், அந்த டியூரேஷன் டைம் இல்லை. ரஜினி சாரை வச்சு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வேல்சுக்கு மேசியஸுக்கு இப்போ இல்லை. இதுக்குள்ளே போனார்னா அந்த படத்தை முடிக்கணும். இந்த பக்கம் விஷால் ஒரு படம்.
ஓகே.
இதை வந்து திடீர்னு வந்த ப்ராஜெக்ட் இது. இதுக்கு நீ சொன்னது மாதிரி முன்னாடியே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஒர்க்கெல்லாம் ஸ்பீடு பண்ணியிருப்பார் எல்லாத்தையுமே சுந்தர்சி.
அப்ப அடுத்த இயக்குனர் யார் இந்த படத்துக்கு? ஏன்னா இப்ப சுந்தர் சி அப்படின்னும் போது கமலுக்கும் சரி ரஜினிக்கும் சரி ரொம்ப க்ளோஸான ஒருத்தர். அன்பே சிவம் படத்தை பத்தி எந்த இன்டர்வியூ கேட்டாலும் சொல்லக்கூடியவர், கமல் மேல அவ்வளவு மரியாதை வச்சக்கூடியவர் சுந்தர் சி. இவர்னாலேயே இதை பண்ண முடியல அப்படின்னா வேற யார் பண்ணுவாங்க அந்த படத்தை?
இல்லை அப்படி இல்லை. என்னன்னா அந்த டைம் ஒரு வந்து ஒரு காரணம், இம்மிடியட்டாக முடிக்க வேண்டிய ஒரு ஒரு கட்டம் இருக்குது. அதில்
ஓகே, ஒரு இயக்குனரா அது ரொம்ப ப்ரெஷரான விஷயம்.
ப்ரெஷர் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் கதை இன்னும் ஃபுல் ஸ்கிரிப்ட் உருவாக்கணும் இல்லைங்க.
ஆ
அது உருவாக்குறதுக்கு ஒரு 4 மாதம் ஆகும். இப்போது அதாவது நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் மே வரைக்குமே போச்சுன்னா jailer 2 June 12 release. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஜனவரி 2027 பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ்ன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க இப்போவே. அப்போது இதில் அழுத்தம் வரும்போது தான் சுந்தரிசினால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த படத்தை முடிச்சுட்டு வெளில போகணும். இவர் படம்னா விஷாலு கூட நீங்கள் ஏதோ பேசலாம். ஃபர்ஸ்ட் ஆல் டைம் இல்லை அவருக்கு, ப்ரெஷர் ஓவர் ஆகுது.
ஓகே.
இதுதான் ஒரு காரணம். ஏன்னா நீங்கள் 5வது படமே ரஜினியை வச்சு அருணாச்சலம் பண்ணவர்.
ஃபஸ்ட்டு 5 படம் 4 படம் சூப்பர் இருக்கும், 5வது படமே ரஜினி. 9வது படம் 10வது படம் கமல் வச்சு பண்ணார் 2003. 97 ரஜினி, 2003 கமல்.
திறமையான இயக்குனர்.
திறமையான சின்ன வயசில் பண்ணவர் அவர். 2 பேருமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனவர். அன்பே சிவம்லாம் கமலுடைய திருப்பி போட்டிங்கன்னா அவருடைய இந்த வரலாற்று படங்கள் அன்பே சிவம் முக்கியமான ஒரு படம், அதை அப்போவே பண்ணியிருப்பார். அந்த படம் சரியாக போகலை, விமர்சனங்கள் சரியாக வரலை அப்படிங்கிற வருத்தம் வந்து சுந்தர்சிக்கு இப்போவுமே இருக்குது. அன்பே சிவம் வந்ததுக்கப்புறம்லாம் ஒரு வருடமாக எந்த படமே வராமல் வீட்டில் சும்மா இருந்தார். சிறந்த படத்தை கொடுத்து நம் ஏன் இந்த அளவுக்கு மக்கள் கொண்டாடலைன்னு வருத்தம், மிகப்பெரிய வருத்தம் அவருக்கு இருந்தது, இப்போவும் இருக்குது. பட் அது வேற. இதில் வந்து கமல் ஒன்லி ஒன்லி தயாரிப்பாளர் மட்டும்தான், அவர் ஆக்டர் கிடையாது, உள்ளே வரமாட்டார். மகேந்திரன் மட்டும்தான் உள்ளே வர்றார். ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் எதுவுமே கமல்ஹாசன் தலையீடு கிடையாது, எதுவுமே கிடையாது. ரஜினி ஓகே பண்ண ஸ்கிரிப்ட், ரஜினி நண்பனுக்காக பண்ண போகிற படம். இங்கே கமலோட இன்டர்ஃபேர் என்ன இருக்கும்? ரஜினி உதவி செய்கிறாரு, உதவி செய்கிறத போய் கமல் கெடுத்துக்குவாரா? தானே கெடுத்துக்குவாரா? கண்டிப்பாக கிடையாது. சுந்தரசிக்கு இந்த வாய்ப்பை விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு இல்லை. இவர் இன்ஸ்டாவில் போட்ட பதிவை உடனடியாக திரும்பி நீக்கிட்டார். பட் ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் இது நாலேஜுக்கே கொண்டு போகல அவர். ஒரு சூப்பர் ஸ்டார் ஹீரோ வச்சுட்டு கமல் தயாரிப்பில் ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு 30 கோடி ரூபாய் சம்பளம் தரப்படும் போது ஒருத்தர் எந்த ரெண்டு நாலேஜ் இல்லாமல் ஒரு இன்ஸ்டாவில் ஒரு பதிவை நான் விலகிறேன் சில காரணங்களுக்காக, இந்த அரிய வாய்ப்பு கிடைக்காது.
அப்ப ஏன் எடுக்கணும் திரும்ப? அப்ப திரும்ப கால் பண்ணி ரஜினி சார் பேசியிருப்பாரோ?
எஸ், ரெண்டு பேருமே பேசியிருக்கலாம் மேபி.
ஓகே
ஏன் அவசரப்பட்டீங்க, பேசி தீர்க்கலாம், என்ன விஷயம்? நீங்கள் ஒருத்தருக்குள்ள அழுத்தம் இருந்ததுன்னா அதை நீங்கள் சொல்லணும். மன அழுத்தங்கிறது 2-3 வெரைட்டி இருக்குது. எதுவுமே இல்லாமல் கஷ்டப்படுற ஒரு அழுத்தம் வரும், அவன் எதை நோக்கியோ போயிடுவான். இந்த அழுத்தம் வேலைப்பளு. நம்ம ரஜினியை வச்சு கொண்டு போகும்போது மைண்டு பூரா பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அது ரஜினிக்காக மட்டுமே நீங்கள் ட்ராவல் பண்ணணும். ஏன்னா சுந்தர் சி இந்த வாய்ப்பு கிடைச்சதே பல இயக்குநர்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இண்டஸ்ட்ரியே திரும்பி பார்க்குது, சுந்தர் சிக்கா ரஜினியா, ஏன், எதுக்கு, ஏன் அப்படின்ட்டு. அப்போது இதை ரஜினி சார் முழுமையாக இதுக்குள்ளே ரஜினி படமாக உள்ளுக்குள்ளே போய் உட்காரணும். உட்காரதுக்கான அந்த வாய்ப்பு கொஞ்சம் அவருக்கு கம்மியாக இருக்குது.
ஓகே.
இதுதான் காரணமே தவிர கமலுக்கும் அவருக்கும் இந்த விரோதம் இருக்குது பையனுக்கு எதுவுமே கிடையாது. கமல் இதுக்குள்ளே தலையிடவே இல்லை.
ஒரு கமிட்டான படம், அறிவிப்பு வெளியான ஒரு படத்துல இருந்து வெளியே வர்றது அப்படிங்கிறது ஒரு இயக்குனருக்கு அவருடைய கெரியர்ல ஒரு பெரிய கரும்புள்ளியா மாறிடாதா?
கண்டிப்பாக அது ஒரு சிறந்த விஷயமா நான் வந்து பார்க்கல. கண்டிப்பாக இது பேசி தீர்க்க வேண்டிய வந்து ஒரு சம்பவமாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் இந்த இதை நீங்கள் பதிவு போடாமல் ரஜினி சார்கிட்ட நேரடியாக உட்காந்து இப்படி இருக்குது சார் என்னுடைய சூழ்நிலை, என்ன சூழ்நிலை இருந்தாலும் ரஜினி சார் தீர்த்து வைப்பார், கண்டிப்பாக தீர்த்து வைப்பார்.
என்ன பண்ணலாம் சார்?
இதுக்குள்ளே இப்போ ஒன்றும் இல்லை, சுந்தரசியை மேக்சிமம் வெளியில் போடாத அளவுக்கு ரஜினி சார் பேசுவார், அதை டீல் பண்ணுவார்.
இப்போ சுந்தர் சிங்கிற அழுத்தத்தை ரிலீஸ் பண்ணுவார், அல்லது கொண்டு வருவார். அதுக்கு வேண்டிய விஷயத்தை ரஜினி பண்ணுவார், கமலும் பண்ணுவார்.
ஓகே.
பட் இவர் வந்து என்ன இருக்குங்கிறத சொன்னால் தானங்க தெரியும் நமக்கு.
கண்டிப்பா.
அவசரத்தில் போட்ட பதிவு தான் அது. அது உடனடியாக நீக்கிறதுக்கு பிறகு காரணமே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தகவல் அவருக்கு போயிருக்கும். எதற்காக போட்ட சுந்தர், அதை முதல் எடு நம்ம பேசிக்குவோம், என்னன்னாலும் பேசிக்குவோம். இப்போ இந்த இஷ்யூவை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. இப்போ கண்டிப்பாக சுந்தர்சியை ரஜினி சார் இழக்க மாட்டார்.
ம்.
அவர் ஃபிக்ஸ் பண்ணால் ஃபிக்ஸ் பண்ணதான்.
இல்லை, இப்போ அவங்களா இது பண்ணுறதுக்குமே ரஜினி கமல் படம் இப்போ லோகேஷ் பண்ணுறதா இருந்துச்சு. லோகேஷ் வெளியே போயிட்டார் அப்படின்னு சொன்னோடனேயே லோகேஷ்க்கு இருந்த பழைய செல்வாக்கு அப்படியே குறைய ஆரம்பிச்சது. ஏன்னா ஒருத்தர் ஒரு பெரிய படம் இவர் தான் பண்ண போறது, ஒரு நம்பிக்கையான படம் அப்படின்னும் போது வெளியே வந்தாலும் அந்த மதிப்பு குறையுது இல்லை சார்?
நீங்கள் லோகேஷ் தான் பண்ண போகிறதா ரஜினி சொன்னாரா?
சொன்னதில்ல, சொல்லவே இல்லை.
கமல் சொன்னாரா? கிடையாது. ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு போகும்? கதை சொல்லப்படுது. நீங்கள் கதை நல்லா சொன்னீங்கன்னா ரஜினி சார் ஓகே பண்ண போகிறாரு. ஏன் சுந்தர்சியை ஓகே பண்ணாரு?
ம்.
அவர் சொன்ன லைன் பிடிச்சிருக்கு, ஓகே சொன்னார். லோகேஷ் சொன்ன ஒரு லைன் பிடிக்கல அவருக்கு, பாப்போம் சொல்லி அனுப்புகிறாரு.
வேண்டான்ட்டாரு.
என்ன சொன்னார் அவர்? லோகேஷ் வேண்டான்னு கூட சொல்லலைங்க. எனக்கு கதை ரெடியாகல, கேரக்டர்ஸ் ரெண்டு பேர் கேரக்டர் தெரியணும் என்னன்னு சொல்லி ஈக்குவலாக இருக்கணுங்கிறார் ரஜினி சார். என்னோட ஒரு ஸ்டெப் கமலுக்கு அதிகம் போனாலும் எனக்கு பற்றி கவலை இல்லை, ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்கணும்னு ஒரு ஃபீல் பண்ணுறாரு. இயக்குனர் முடிவாகலைன்னு சொல்லிட்டு போயிட்டார். அங்கே லோகேஷ் பேர் எடுக்கவே இல்லை. லோகேஷ் பண்ண போகிறான்னு சொல்ல கிடையாது, இயக்குனர் இல்லை.
ஆனால் இயக்குனர் இல்லை, அவர் இல்லை.
ரஜினி கமல் யாருக்கு போகிறோன்னா லோகேஷ் பேர் அடிப்படுது. காரணம் கமலுடைய பிக் ஃபேனு. அப்படி பிக் ஃபேனாக இருந்ததுன்னா வந்து அன்ஃபாலோ பண்ண மாட்டார் ரஜினி கமலுமே. அன்ஃபாலோ பண்ணும்போதே லோகேஷோடைய கேரக்டர் நமக்கு தெரிய வருது. இப்போ ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்கார். ஸோ ரஜினி சாரை வச்சு இயக்கிறதுக்கான அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இல்லாமல் போயிடுச்சு கூலி படத்தில். இப்போ விக்ரம் படத்தில் கமலோட இன்புட் அதிகமாக இருந்திருக்கு. அப்போ அதன் மூலமாக தான் லோகேஷ் வந்து வெளில போகிறாரே தவிர நீங்கள் கமிட் பண்ணிவிட்டு வெளியில் போகல. அவர் நெல்சனை கமிட் பண்ணார். நீங்கள் ஜெயிலரில் எல்லாம் வெளியில் அனுப்ப சொன்னாங்க நெல்சனை வேணான்னு.
ம்.
ஸோ ரஜினி அனுப்பிச்சாரா?
இல்லை.
அனுப்பலையே. நெல்சன் மேலே நம்பிக்கை இருக்குது, சொன்ன லைன் பிரமாதம் பண்ணுவாருன்னு சொல்லி ரஜினி சாருக்கே ஒரு பிரேக் தேவைப்படுது. அப்போ எல்லாம் வேணாங்கிறாங்க நெல்சனை. ஆனால் அவங்க நம்பிக்கை வச்சு பண்ணார். என்னாச்சு? 650 கோடி மேலே கலெக்ஷன் கொடுத்து செகண்ட் பிளேஸில் இருக்கு ரஜினி சார் படம் அது.
இப்போ jailer 2 வரப்போகுது.
எஸ், அதுவும் பிரமாதமாக இருக்குது. பிரமாதமான கண்டென்ட்டு, மேக்கிங் பிரமாதமாக இருக்குன்ட்டாரு. அதன் மூலமாக தான் ஒரு மூணாவது படம் வாய்ப்பு போகுது.
ஓகே.
ரஜினி கமலும் சேர்ந்து பண்ண போது நாலாவது படம் நெல்சனுக்கு, மூணாவது படம் இடையில ஒரு கேப்பில் ஒன்று இருக்குது நெல்சனுக்கு ரஜினி பண்ண வேண்டிய படம்.
ரஜினி கமல் படம்.
அப்போ ஏற்கனவே நம்பிக்கை இருக்குது, கொடுக்குறாரு. நீங்கள் லோகேஷ் சொல்லவே இல்லை. லோகேஷோடைய கெப்பாசிட்டி இல்லாதனால அவரே வெளில போகிறார்.
ஓகே.
இதுதான் காரணம். ஆனால் இங்கே சுந்தர்சிக்கு அவருக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, ஆனால் சுந்தர்சியை உள்ளே கூப்பிட்றாரு.
திரும்ப இப்போ வருவாரா சார் சுந்தர் சி? இப்போ வெளியே போனதா தகவல் பரவி எல்லா பக்கமும் போயிருச்சு. இப்போ ஒரு இன்ஸ்டா பதிவு எடுத்துட்டாருன்னா சொல்றாங்க. பட் திரும்ப அவர் தான் இயக்குவாரா, இல்லை இந்த படம் வேற யார் கையிலையாவது போகுமா?
இல்லை, அதுதான் சுந்தர் கையில் தான் ஒரு முடிவு இருக்குது. அவர் என்ன நெருக்கத்தில் இருக்காருங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்.
இப்போ என்ன சூழ்நிலை அவர் இருக்கார், ஏன் காரணம், எதுக்கு போட்டார்? இப்போ போட்டது வந்து பெரிய மைனஸ் சுந்தர்சிக்கு. ஆனால் அவர் மேலே வந்து எந்த கான்ட்ரவர்சியுமே கிடையாது, எப்பவுமே இருக்காது. ஒரு நியூட்ரலான மேன், அன்பாக பழகக்கூடியவர், பேசக்கூடியவர். பட் இது போட்டாருன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு அவருக்கு வந்து டெம்பர் ஆயிருந்திருக்கும், மிகப்பெரிய ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஓகே
ஸோ இந்த வாய்ப்பை யார் விடுவா? அவங்க first of all Rajini hero, Kamal தயாரிப்பு, நம்ம இயக்குனர் போது யார் விடுவா? அப்போ ஏதோ ஒரு ப்ரெஷர் அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
அது யார் மூலமாக வந்தது? இதற்கு முன்னாடி மூக்குத்தி அம்மன் 2 வந்து அந்த படம் முடிச்சிட்டாரு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் மூலமாக இருக்கா? இந்த பக்கம் விஷால் படத்தை முடிக்கணும்னு ஒரு மேட்ரு இருக்கா? அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. விஷால்கிட்ட சொன்னால் விஷால் கேட்டுக்க போகிறாரு. பட் அந்த ப்ரொடக்ஷன் சைடு ஐசரி கணேஷ் வேல்ஸ்லையும் ஏசி சண்முகமும் நமக்கு ரஜினி பண்ணலேங்கிற அந்த ஆதங்கத்தில் சுந்தரசிக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்படுதா? இது நீ முடிச்சு கொடுத்துருந்தா நீ போகணும், இல்லை எனக்கு அக்ரிமெண்ட் இருக்குது, இன்னொரு படம் நீ பண்ணித்தரணும். ஏற்கனவே இப்போ வேல்ஸ் ஃபிலிம்ஸுக்கும் சிம்புக்கும் ஒரு மேட்ரு போயிட்டுருக்கு. 3 படம் அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு.
ஆமாம்,
அது பண்ணாதனால தான் சிம்புக்கு ப்ராப்ளம் இப்போ இருக்குது. ஸோ அரசனுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு, இன்னும் பேச்சுவார்த்தையே முடியல. அது அப்படி ஒரு செக் இருக்குது, ப்ரெஷர் வைப்பாங்க.
ப்ரெஷர் வைப்பாங்க அங்கே.
அதனால தான் இந்த தானுவுமே ஐசரி கணேசே பேசிகிட்டு இருக்காங்க, வெற்றிமாறன் பேசிகிட்டு இருக்காங்க, சிம்புவும் நான் வந்து ஐசரி கணேஷ்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே.
அந்த ஒரு ப்ராப்ளம் ஓடுது. அது மாதிரி சுந்தரசிக்கு வந்து மூக்குத்தி அம்மன் 2 முடிச்சதுக்கு பிறகு ஒரு படம் இருக்குன்னு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தால் நீ அதை முடிச்சு தானே வெளில வரணும். அப்போது இந்த படத்தை, ரஜினி படத்தை, சுந்தரசீக்கிர படத்தை வேல்ஸ் ஃபிலிம் தயாரிக்கிறதா தானே இப்போ ஃப்ரீயாக இருக்கும் எல்லாருக்குமே. அவர்கிட்ட கோடிகள் இருக்குது, பெரிய விஷயம் இல்லை.
ஓகே.
அசால்ட்டாக படம் பண்ணிட்டு போயிடுவார். ஏசி சண்முகம்னாலும் படம் பண்ணிட்டு போயிடுவார். இப்போ ஏசி சண்முகம், ஐசரி கணேஷ், கமலஹாசன் 3 பேர் தயாரிப்பில் இந்த படம் வந்துச்சுன்னா உடனே நடக்கும். ஆனால் இது ரஜினி சார் வந்து கமலுக்காக நான் பண்ணக்கூடிய மிகப்பெரிய உதவின்னு அவர் மைண்ட் செட் போனதுக்கப்புறம் 2 பேரை இன்செர்ட் பண்ணாருன்னா வரக்கூடிய ப்ராஃபிட் 3 பேருக்குமே ஷேராக போகும். இப்போ அந்த ப்ராஃபிட் 150 கோடி வந்து ஆளுக்கு 50 கோடி தான் போகும்.
இப்போ அதனால பொறுமையாக இருக்காங்க.
அதில் பிரயோஜனம் கிடையாது உங்களுக்கு. அது இப்போ முழுமையாக ஒருத்தர் கஷ்டப்படும் போது கொடுக்கணுங்க, அதான் நாங்கள் வந்து உதவி.
ம் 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 ம்
அதான் ரஜினி சார் வந்து தனியாக சோலோ ப்ரொடியூசர் கமல்னு டிசைட் பண்ணிட்டார். இவர்கள் வந்து சுந்தர்சிக்கு என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியாது, அழுத்தம் இருக்கான்னு தெரியாது. அந்த விளைவாக தான் சுந்தர்சி இப்போ நாலேஜ், ரஜினி சார் நாலேஜு கமல்ஹாசனுக்கு இல்லாமல் பதிவை போட்டார். கமலஹாசன் இப்போ சென்னையில் கிடையாது, தமிழ்நாட்டிலே கிடையாது, வெளியூரில் இருக்கார். அவருக்கு தகவல் போயிருக்கு, அவர் திரும்பி சென்னை வரணும். ரஜினி சார் சென்னையில் இருக்கார். ஸோ ரஜினி சார் வந்து பதிவை எடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கலாம். உடனே எடுக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். உட்காந்து பேசுவோம், பேசி தீர்க்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. சுந்தர்சிக்கு வாய்ப்பு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரஜினி சார் விடமாட்டார். ஒருவேளை அவரே வேண்டாம் சார், நிறைய சிக்கல்கள் இருக்குது, நான் வந்தால் ஃப்ரீயாக அவங்ககிட்ட வச்சு நான் படம் பண்ண முடியாது சார், நீங்கள் அடுத்த ஒரு வாய்ப்பு தரதா இருந்ததுன்னா நீங்கள் இந்த படமும் நீங்களும் கமல் சேர்ந்து பண்ணக்கூடிய முடிச்சதுக்கப்புறம் நான் பண்ணுறேன் சார் அப்படிங்கிற விஷயத்த வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ம் ம் ம்
வேறு ஒரு இயக்குனரை வச்சு நீங்கள் பண்ணுங்க சார், நான் அவரே வந்து சொல்லுவார்.
வேண்டாம், இது பெரிய தலைவலி ஆயிரும், உங்களுக்கும் தலைவரும் எனக்கும் தலைவலி ஆயிரும் சார், எனக்கு கெட்ட பேர், எனக்கு கெட்ட பேர் ஆயிடும் கூட ரஜினி சார்கிட்ட இது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
ஓகே.
அப்போ இது இல்லைனால் அடுத்த கட்டமாக ரஜினி சார் வச்சிருக்கிற இன்று ஒரு 3-4 இயக்குனரில் அவருக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக போகும். அது யாருங்கிறத ரஜினி சார் தான் சொல்லுவார்.
ஓகே, கண்டிப்பாக சார், பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு நன்றி.
நன்றி.